மாதமும் சாகித்ய அகடமி பரிசு பெற்ற நாவல்களை பாரதி இலக்கிய மன்றத்தில் அறிமுகப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்த வரிசையில் கி. ராஜநாராயணன் எழுதிய கோபல்லபுரத்து மக்கள் என்ற நாவலை இன்று நான் பேச இருக்கிறேன். இந்த நாவல் 1991ஆம் ஆண்டு சாகித்ய அகடமி பரிசு பெற்றது. கி. ராஜநாராயணன் கரிசல் இலக்கியத்தின் தந்தை, கரிசல் இலக்கியத்தின் பிதாமகன், கரிசல் இலக்கியத்தின் முன்னோடி என்று அழைக்கப்படுகிறார். நம்முடைய தமிழ்நாட்டு எழுத்தாளர்களிலே முதல் முறையாக தமிழக அரசின் முதல் மரியாதையை பெற்ற எழுத்தாளர். தமிழக அரசு அவருடைய மறைவின் போது அரசு மரியாதையுடன் அவருடைய புகழ் உடம்பு அடக்கம் செய்யப்பட்டது. அது மட்டுமல்லாமல் அவர் பிறந்த இடைச்செவல் கிராமம் கோயில்பட்டிக்கு அருகில் இருக்கிறது. அந்த கிராமத்தில் அவருக்கு சிலையும் மணிமண்டபமும் கட்டப்பட்டுள்ளது. இத்தகைய புகழை எது சாதித்து தந்தது? அவருடைய எழுத்துக்கள், அபூர்வமான எழுத்துக்கள். ஆனால் அவர் தன்னுடைய எழுத்துக்களை பற்றி சொல்லும்போது ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார். அவருடைய அந்த கிராமத்து மொழியில எழுதுறது எவ்வளோ கஷ்டமா இருக்குது. அது எழுத அந்த வேலை, ஒரு வேலை செஞ்சா அதுல மகிழ்ச்சி இருக்கணும். இந்த நாட்டியக்காரியை பாருங்க, எவ்வளோ மகிழ்ச்சியா டான்ஸ் ஆடுறாங்க. ஒரு பாட்டு பாடுறவர் எவ்வளோ மகிழ்ச்சியா பாட்டு பாடுறாரு. ஆனா ஏன் அந்த எழுதுற வேலை மட்டும் இவ்வளோ கஷ்டமா இருக்குது? எனக்கு மட்டும்தான் அப்படி இருக்கா, எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கா அப்படின்னு அவர் சொல்லுவார். ராஜநாராயணனை பத்தி நிறைய சுவாரஸ்யமான செய்திகள்லாம் இருக்கு. அவர் வந்து தன்னை பத்தி சொல்லும் பொழுது, மழைக்காக தான் பள்ளிக்கூடத்துக்கு நான் ஒதுங்கினேன், ஆனா நான் பள்ளிக்கூடத்தை பார்க்காம மழையே பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு ஒரு நகைச்சுவையோட சொல்லுவார். அதாவது பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுக்கு ஒன்றே இல்லை, மழை தான் நமக்கு நிறையா சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிறது, இயற்கை தான் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறது. ஒரு ஆழமான பொருள் அந்த வாக்கியங்களில் அமைந்து கிடக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் எதை நேசிக்கிறார், எதை முக்கியப்படுத்துகிறார் என்றதும் அந்த வாக்கியங்களில் அமைந்திருக்கிறது. அவர் 7ஆம் வகுப்பு வரைக்கும் தான் படித்தார். ஆனால் பாண்டிச்சேரி பல்கலைக்கழகம் அவரை பேராசிரியராக்கி மகிழ்ந்தது. அவ்வளவு பெரிய மதிப்பு 7ஆம் வகுப்பு வரைக்கும் படித்த ஒரு மனிதனுக்கு, ஒரு கிராமத்து மனிதனுக்கு, ஒரு விவசாயியாக இருந்த மனிதனுக்கு.
நானும் 7ஆம் வகுப்பு
அவரும் கீராவுக்கு குறைஞ்சவர் இல்லை அப்படின்றது என்னுடைய மதிப்பீடு. கி.ரா 40 வயசுல தான் எழுத ஆரம்பிச்சார். அதுவே ஒரு ஆச்சரியமான விஷயம். அவர் 99 ஆண்டு வரைக்கும் வாழ்ந்தார். அதாவது நம்மளை வாழ்த்தும் போது 100 வருஷம் வரைக்கும் வாழணும்னு சொல்லுவாங்க. நமக்கும் ஒரு ஆசை, உனக்கு என்ன ஆசைன்னு கேட்டால் 100 வயசு வரைக்கும் வாழணும்பாங்க. ஒரு வயசு குறைஞ்சி போயிடுச்சு மனுஷனுக்கு. அதனால தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவர் மேலே ஒரு அனுதாபம். அவருக்கு தமிழக அரசு மரியாதை கூட இதுன்னு காரணமாக கிடைத்திருக்கலாம். மக்களுடைய அனுதாபம். ஒரு வருஷம் தான் குறைஞ்சி போச்சு அப்படின்னு. அதில் வர மு.க. ஸ்டாலின் அந்த நேரத்தில் தான் பதவியேற்றிருந்தார். உடனடியாக அந்த மக்களுடைய அனுதாபத்துக்கு ஒரு வடிகால் தேடுவது மாதிரி அந்த நிகழ்ச்சியை நடத்தினார், மரியாதை கொடுத்தாங்க. கி. ராஜநாராயணன் அவர்கள் 40 வயசுல எழுத ஆரம்பிச்சவர் தன்னுடைய 96வது வயதிலும் ஒரு நாவல் எழுதினார். அந்த நாவலுக்கு பேர் இந்த இவள். அதுவும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம்தான். ராஜநாராயணனுடைய இந்த கோபல்லபுரத்து மக்கள்ன்ற நாவல் கோபல்ல கிராமம்ன்ற அவருடைய முதல் நாவலுடைய தொடர்ச்சி தான். இந்த ரெண்டு நாவலையும் படிச்சதான் அவருக்கு ஒரு முழுமை கிடைக்கும்னு அவரே சொல்லியிருக்கிறார். கோபல்ல கிராமம்ன்ற பேரு என்னமோ புனை பேர் தான், கற்பனை தான். ஆனால் எப்படி அந்த கிராமம் உருவாச்சுன்னா, அதாவது துலுக்க மன்னர்கள், அதாவது முஸ்லிம் மன்னர்களை தான் அவர் அப்படி வார்த்தையில சொல்றார். துலுக்க மன்னர்களுடைய ஒரு கொடூர ஆட்சி பயமுறுத்தல் காரணமாக ஆந்திராவில் இருந்த தெலுங்கு மக்கள் அங்கிருந்து இடம்பெயர்ந்து தமிழ்நாட்டில் கோயில்பட்டிக்கு அருகில் அந்த கரிசல் பூமியில், மழை பெய்யாத அந்த பூமியில குடியேறினாங்க. அங்க வெறும் முள்ளு உடை மரங்களும் முள்ளு மரமுமா தான் இருந்துச்சு, மழையே பெய்யாது. அதை கருப்பு பாலைவனம்னு சொல்லுவாங்க கரிச. அப்படிப்பட்ட ஒரு கிராமம், அந்த மக்களுடைய வாழ்க்கை. அந்த கோபல்ல கிராமமும் கோபல்லபுரத்து மக்கள், அந்த இரண்டு நாவல்களுமே தெலுங்கு மக்களின் ஒரு ஆவணமாக அவர் எழுதியிருக்கிறார். கோபல்லபுரத்து கிராமங்கள் அந்த நாவலை பார்த்தீங்கன்னா, மனுஷ வாழ்க்கையில் முக்கியமான விஷயம் காதல். அடுத்தால ஜாதின்றது நம்மளை பிடிச்சிக்கிட்டு இருக்குது. ரெண்டாவது ஜாதி, அரசியல், இந்த மூன்றையும் தான் இந்த நாவல் சொல்ல வருது. கோபல்ல கிராமத்து மக்களுடைய அந்த நாவல் மூன்று பகுதிகளாக பிரித்து கொள்ளலாம். அதில் அவர் ரெண்டு அத்தியாயங்களாக எழுதியிருக்கிறார், ரெண்டு பாகமாக எழுதியிருக்கிறார். முதல் பாகத்தை பார்த்தீங்கன்னா, கிட்டப்பன் அச்சந்தலு அவங்களுடைய காதலை பற்றியானது. ரெண்டாவது பகுதி வந்து வெள்ளையர் வருகைக்கு பிறகு அந்த கிராமத்து மக்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட மாற்றங்களை பற்றியது. மூன்றாவது சுதந்திர போராட்டம் பற்றியது. இந்த கோபல்ல கிராமம் தான் முதல் நாவல். அது எங்க தொடங்குதுன்னா, எங்க முடியுதுன்னா, இவர்கள் அந்த முஸ்லிம் மன்னர்களுடைய கொடுமையினால இங்க வந்து சேர்ந்த பிறகு ஆங்கிலேயர்கள் இந்தியாவை பிடித்து உட்கார்ந்து விடுகிறார்கள், ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து விடுகிறார்கள். அது வரைக்கும் அந்த கோபல்ல கிராமம் பேசுது. கோபல்லபுரத்து நாவல் வந்து இதே ஆங்கிலேயர்கள் இந்தியா விட்டு வெளியேறுற காலம் வரைக்கும் அவங்க வந்து நாட்டை பிடிச்சது, பிறகு நாட்டை விட்டுட்டு வெளியே போறது, இந்த காலகட்டத்தை பேசுகிற ஒரு சமூக வரலாற்று நாவல் அது. நம்ம வரலாற்று நாவல்னா நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் சாண்டில்யன் எழுதுறது சோழர்களை பற்றியும் பாண்டியர்களை பற்றியும் எழுதுறதா நம்ம வரலாற்று நாவல் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலே வரலாற்று நாவல் மக்களை பற்றி எழுத வேண்டும், சமூகத்தை பற்றி எழுத வேண்டும். அதை சிறப்பாக சாதித்து காட்டியவர் கி. ராஜநாராயணன். குழந்தை இலக்கியத்துக்கு அவர் ஒரே ஒரு நாவல் எழுதியிருக்கார். நான் எப்போதுமே அதை எந்த பேசிக்கிட்டு இருப்பேன், பாராட்டி சொல்லிக்கிட்டே இருப்பேன். பிஞ்சுகள்னு ஒரு நாவல், அதுதான் ஒரு யதார்த்த நாவல். ஒரு குழந்தைகளுக்கான நாவல் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு சிறப்பான எடுத்துக்காட்டாக இருக்கிற நாவல் என்று நான் தொடர்ந்து என்னுடைய கட்டுரைகளில் நான் பதிவு செய்திருக்கிறேன். அந்த முதல் பகுதியான கிட்டப்பன் அச்சந்தலு, அந்த காதல் என்னன்னா, அச்சந்தலு என்ன சொல்லுவாங்கன்னா சிறைன்னு ஒரு பேர் சொல்லுவாங்க, ஒரு பட்ட பேர். சிறைனா என்ன அர்த்தம்னா, அவன் சிறை எடுத்துட்டு போற அளவுக்கு அழகானவன். கிட்டப்பன் எப்படின்னா, அவன் ரொம்ப கட்டுமஸ்தான உடம்புடையவன். அவனுக்கு எப்போ பசிக்குது எப்போ தூக்கம் வருதுன்ற நேரத்தை வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிடலாம். அதாவது ஒரு ஆரோக்கியமான உடம்பு தான் அப்படி இருக்கும். அந்த மாதிரி ஆரோக்கியமானவன். இவங்க ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீடு தான், உறவு முறை, மாமன் மகளவா. சின்ன வயசுல இருந்தே ஒன்னா வளர்றாங்க.
இவனுக்கு இவள், இவளுக்கு இவன் என்று அந்த குடும்பத்தில் பேசி வளருகிறவர்கள். ஆனால் காலப்போக்கில் அந்த ரெண்டு குடும்பத்துக்குள்ள பகை வந்துடுது. மேலும் கீரா சொல்றாரு, இந்த அழகான ரெண்டு பேர் வாழ்க்கையில சேர்றது கடவுளுக்கே பிடிக்காதான் அப்படின்னு சொல்வாரு. அவங்களுக்குள்ள குடும்ப பகையின் காரணமாக ரெண்டு பேருக்கும் வெவ்வேறு இடத்துல திருமணம். ஆனா அச்சந்துலையுடைய கணவன் வந்து ஒரு பொலி தகராறு, பொலி தகராறுனா அந்த வாய்க்கா தகராறு, அதுல நாலாவது நாள்ல இறந்து போறான். இவனுக்கு கல்யாணம் ஆனது, அவனுடைய மனைவி வந்து இவன் எப்போ பார்த்தாலும் அச்சந்தலியே நினைச்சிட்டு இருக்கிறதுனால அவ விலகி போயிடுறான். இப்போ ரெண்டு பேரும் அவர்களுடைய காதல், அந்த ஆத்மபூர்வமான அந்த காதல் மீண்டும் பற்றி கொள்கிறது. அதை ராஜநாராயணன் அழகா சொல்லிட்டு வர்றார். அச்சந்துலியுடைய கோபத்தில் கூட அந்த காதல் வெளிப்படுது. அவன் மேல எப்போ பார்த்தாலும் கோபமே காட்டிட்டு இருக்கிறான். அதாவது கிராமத்தில் வந்து இந்த ஒரு நோன்பு நிகழ்ச்சி, அதில் வந்து இளைஞர்கள் தங்களுடைய பலத்தை காட்டுறதுக்காக என்ன செய்வாங்கன்னா, வன்னி மரம் அதை வெட்டிட்டு வந்து பூமியில் நட்டுருவாங்க. அதை பிடுங்கணும். அதில் யார் அதை பிடுங்குறாங்களோ அவன் சிறந்த பலசாலியாக, அதாவது இந்த கல் தூக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரியானது கிராமத்தில். அப்போ இவ வந்து அந்த மரத்தை நடுற இளைஞர்களுக்கு முன்ன கூட்டி ஒன்று சொல்லிடுறான், இந்த கிட்டப்பன் வந்து அவனை வன்னி மரத்தை பிடுங்கூடாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கவுட்ட கம்பு உள்ள ஒரு வன்னி மரத்தை பிடுங்கிட்டு வந்து அதில் வைங்க, அவனால் பிடுங்க முடியாது, தோத்து தோத்து போட்டுரும். இது வெறும் கோபம்தான், ஆனால் அவன் மனசுக்குள்ளே இருக்கிறது அவன் மேலே உள்ள அன்பு தான். ஆனால் அவன் பிடுங்கிடுறான். பிடுங்கினன் காரணமாக அவனுடைய உயிரே போன மாதிரி ஆயிடுது. வலு எல்லாம் இழந்து போய் அவன் கடுமையான நோய்வாய்ப்பட்டுறான். அப்போ அவ போய் பார்க்குறான், அன்பு செலுத்துறான். பிறகு இந்த கோயில் காளை அது வந்து இந்த ஊரில் இருக்கிற மாடுகளெல்லாம் மேயக்கூடியது. அது அதை பார்த்து கூட இவருடைய தாபம் அதிகமாகுது. பிறகு இவர் வந்து கி. ராஜநாராயணன் வந்து இந்த மாடுகள், அவர் விவசாயிகளுடைய வாழ்க்கையை பற்றி தானே பேசுகிறாரு. அந்த மாடுகள், மற்ற உயிரினங்கள், பறவைகள், இதுவும் தோன்றும் மக்களுடைய வாழ்க்கையோட எவ்வளோ சம்பந்தப்பட்டிருக்குங்கிறத அழகாக அந்த நாவலை சொல்லிகிட்டே வருவார். இந்த மாடுகளுக்கு கூட தகை நோய் உண்டாகும், அதே மாதிரி மனுஷனுக்கும் உண்டாகும். கிட்டப்பனுக்கு ஒரு நாள் ரொம்ப அவனுக்கு தகை நோயின்னு சொல்றாரு. அச்சந்தில் மேலே அவனுக்கு இருக்கிற ஒரு அந்த காதல், ஒரு ரொம்ப உணர்வுகள் மிகுந்து போய் அவன் என்ன செய்யறான்னா, அவங்க சின்ன வயசுல வழக்கமாக விளையாடிட்டு இருக்கிற அந்த ஒரு மரம், கன்னி மரம்னு சொல்லுவாங்க அதை. கன்னி மரம்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, பெரிய கரிசல் காட்டில் ஒரே ஒரு ஒற்றையாக ஒரு முள்ளு மரம் நிற்கும், உடமரம். அதை தான் கன்னி மரம்னு சொல்லுவாங்க. அங்கே அவன் போகிறான், அவளையே நினச்சிட்டு இருக்கிறான். ஆனால் அந்த பயங்கரமான வெயில், பங்குனி மாத வெயில், அதாவது முள்ளில் குத்தி நெருப்பில் காட்டுற மாதிரி ஒரு வெயில்ன்றார், அழகாக வர்ணிக்கிறார். முள்ளில் குத்தி வெயிலில் காட்டுகிற மாதிரி ஒரு வெயில் அடிக்குது. இவன் நடந்தே போகிறான், தாகம் அதிகமாயிடுது. அங்கே போய் மயங்கியே விழுந்துடுறான். ஒரு சொட்டு நீர் இல்லைன்னா கூட அவனுடைய உயிர் போகுன்ற நிலைமை. அந்த நேரத்தில் அச்சுந்து அங்கே வந்துடுறா, தற்செயலாக வந்துடுறா. இவன் அப்படி மயங்கி கிடக்கிறத பார்த்து அவனை பதறி போகிறான், அவனை எப்படியா காப்பாற்றணும்னு நினச்சி. ஆனால் ஒரு தண்ணியும் அங்கனக்குள்ளே எங்கேயுமே இல்லை. ஆனால் அந்த வெயிலில் வந்ததில் அப்படியே வேர்த்து போயிருக்கிறான். அந்த வேர்வையெல்லாம் வலிச்சு அவன் வாய்க்குள்ள விடுறான். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய எச்சில் எல்லாத்தையும் கூட்டி அவனுடைய வாய்க்குள்ள செலுத்துறான். அப்போ அவன் கொஞ்சம் சுய உணர்வு பெறுகிறான். அதுக்கு பிறகு அவர்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து விடுகிறார்கள். இனிமேல் நம்ம வாழ்க்கையில் என்றைக்குமே பிரியக்கூடாதுன்னு மனப்பூர்வமாக உறுதி எடுத்துக்கிறாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா, அவள் ஏற்கனவே வேற ஒருத்தனுக்கு கல்யாணமானவள், இவன் வேற ஒருத்தனுக்கு கணவன். ஆனால் அவர்கள் சேர்ந்து வாழ்வதை அந்த கிராமத்தில் யாருமே எதிர்க்க முடியவில்லை அப்படின்னா அந்த கதையை, அந்த காதல் கதையை முடிச்சிடுறாரு. இந்த வெள்ளையர்கள் வருகைக்கு பிறகு என்ன நடக்குன்னா, கல்வியை பற்றியான ஒரு அக்கறையில் ஒரு திண்ணை பள்ளிக்கூடம் தொடங்குறாங்க. ஆனால் வெள்ளையர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு தாலுகா பள்ளிக்கூடங்களை உருவாக்குறாங்க. அதில் ஆங்கில கல்வி தான், கணக்கு, இங்கிலீஷு இந்த மாதிரியான பாடங்கள், அது சயின்ஸு, சமூகவியல் எல்லாமே வரும். திண்ணை பள்ளிக்கூடத்தில் பழையசை தான் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க, பாட்டுகள் தான் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. அதனால் பிள்ளைகள் எல்லாம் அங்கே போயிடுறாங்க, திண்ணை பள்ளிக்கூடம் காலி. அந்த வாத்தியார் வந்து அவர் பிச்சை எடுத்து வாழ வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாரு. அதை பற்றியான ஒரு கதையை அவர் சொல்கிறாரு. ஆனால் இந்த மாணவர்கள் வந்து கிண்டல் அடிக்கிறாரு. இவங்க இங்கிலீஷ் எல்லாம் படிக்கிறாங்களே, அவனுடைய 4 நாள் எத்தனைன்னா ஒரு மனக்கணக்கு கூட அவனுக்கு பண்ண தெரியாது அப்படின்னு ஒரு கிண்டல். பிறகு அந்த நிறைய பொருட்கள் வருது. ஆங்கிலேயர்களுடைய ஆட்சியில் வந்து வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள்லாம் இங்கே விற்பனை ஆகுது. அவர்களும் நிறைய பொருட்களை இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. பேனா கத்தி, சின்ன அளவுக்கு இவ்வளோ பேனா கத்தி, இதை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. பிறகு மவுத்தார்கன், டார்ச் லைட். இந்த டார்ச் லைட் தான் மிகப்பெரிய மாற்றங்கள் அங்கே உண்டு பண்ணுது.
எப்படின்னா, நமக்கு இந்த பேய் பயம் வந்து எதுல இருக்குன்னா இருட்டு தான். இந்த டார்ச் லைட் வந்த பிறகு பேய்களெல்லாம் காணாமல் போயிடுச்சு. பேய்கள் மட்டும் காணாம போகல, இந்த கள்ள தொடர்புகளும் காணாம போயிடுச்சு அப்படின்னு இந்த கி. ராஜநாராயணன் வந்து ரொம்ப குசும்புக்காரர். அவர் வந்து இந்த கள்ள தொடர்புகளும் காணாம போயிடுச்சு, எவனாவது டார்ச் லைட் அடிச்சு வந்து எங்கேயாவது ஒதுங்குறவங்கள பார்த்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கள்ள தொடர்புகள்லாம் இல்லாமல் போயிடுச்சு இந்த டார்ச் லைட்னால. பிறகு இந்த கோயில்பட்டிக்கு அந்த கோபல்ல கிராமம் இருக்க பக்கத்தில் தான் கோயில்பட்டி இருக்கு. அதாவது ட்ரெயின் முதல் முறையாக ட்ரெயின் வர்றதை பார்க்கறதுக்கு கிராமமே போய் நிற்குது. அதை பற்றி விவரிக்கிறாரே ஒருத்தன் சொல்கிறான், டேங்கப்பா டேய், ட்ரெயின் எப்படி வருதுடா, இந்த வானத்திலிருந்து பெரிய பெரிய கருப்பு யானைகள்லாம் அப்படி வருஷா வந்து கிச்சு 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 கிச்சுன்னு வந்து நிற்கிற மாதிரி இருக்குது. அப்படியே எல்லாரும் அந்த உளுந்து கும்பிடுறாங்க அந்த ரயில அப்படின்லாம் அந்த மாதிரியான காட்சிகள்லாம் சொல்லிட்டே வர்றாரு. அடுத்தது முக்கியமாக இன்னொன்று என்னன்னா, சுவர் கடிகாரம். அந்த ஊரில் கோட்டை நாயக்கர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் பெரிய பணக்காரர். அவர் மதுரையில இருந்து ஒரு சோறு கடிகாரத்தை வாங்கிட்டு வர்றாரு. அந்த சோறு கடிகாரம் 12 ஆனா 12 தடவை அடிக்கும். இது அவங்களுக்கு ரொம்ப வேப்பா இருக்கு அந்த கிராமத்து மக்களுக்கு. அவங்க வந்து இந்த சோறு கடிகாரத்தை பார்க்கறதுக்கே தினமும் வந்து போயின்னு இருக்கிறாங்க. இவர் கோட்டை நாயருக்கு என்னடா நம்ம வீட்டுக்கு வந்து தொல்லை பண்றாங்கன்னு சோறு ஜன்னலுக்கு நேராக சோறுல கடிகாரத்தை மாட்டிட்டு ஜன்னலை திறந்து போட்டாரு, நீங்க பார்த்துட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வெள்ளைக்காரர்களுடைய இந்த வருகையினாலையும் இந்த இளைஞர்கள் படித்து கொண்டிருந்தனாலையும் ஒரு என்ன மாற்றங்கள் உண்டாகுதுன்னா, சுதந்திர போராட்டம் வருது. அதுல கள்ளுக்கடை மறியல். இந்த மக்கள் எல்லாம் குடிச்சு குடிச்சா நாசமா போறான், அவன் வாழ்க்கையில முன்னேறாம கிடக்கிறான். ஆங்கிலேயர்களை எதிர்க்கக்கூடிய சக்தி அவனுக்கு இல்லை. எப்படி சீனாவில் இந்த அபீன் அதை கொடுத்து கொடுத்தே அந்த சீனா மக்களை ஒரு சுதந்திர உணர்வு இல்லாம ஆக்கிற மாதிரி இங்கேயும் கல்லை வந்து கொடுத்து கொடுத்து இந்த மாதிரி ஆக்கிட்டாங்க அப்படின்னு காந்தியடிகள் கள்ளுக்கடைகளெல்லாம் மூட வேண்டும் அப்படின்னு ஒரு அறைகூவல் விடுகிறாரு. அது கோவல்ல கிராமத்திலையும் எதிரொலிக்குது. இந்த படித்த இளைஞர்கள் தான் அதுக்கு முதல்ல தயாராகிறாங்க. அப்போ கூட்டம் போடுறாங்க, நம்ம கள்ளுக்கடை மறியல் நடத்தணும் அப்படின்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே தாழ்த்தப்பட்ட மக்கள் எப்போதும் குடிச்சு அதில் இருந்துக்கினே இருக்கிறாங்க. அதில் பாலன் பகடை அவன் வந்து பயங்கர குடிகாரன். குடிச்சானா அவனுக்கு கண்ணு மூணுன்னு தெரியாது. வீட்டில் இருக்கவங்களாம் சாத்திடுவான். அதே மாதிரி அந்த மாதிரி அவன் ஒரு தாழ்ந்த ஜாதியாக இருந்தால் கூட எவனானும் சரி அப்படி அடிக்கக்கூடியவன் அவன். இவங்க ஒரு 4-5 இளைஞர்கள், நாயக்கர் பசங்க, அவங்க போய் கள்ளுக்கடை மறியலுக்காக கள்ளுக்கடை நாங்கள் மூட போகிறோன்னு சொல்லிட்டு போகும்போது இந்த பாலன் பகடை வந்து இப்படி நிற்கிறான் மலை மாதிரி. டேய், என்னை மீறி போவீங்களாடான்னு. போவோம் அப்படின்னு சொன்னோடனே 4 பேரையும் அடித்து தள்ளிடுறாங்க நாயக்கர் பசங்களை. ஊருக்குள்ளே போய் இவங்க சொன்னோன்னா என்ன ஆகும்? ஒரு பகடை, பகடைன்னா சக்கிலியன்னு அர்த்தம். ஒரு சக்கிலிய பய வந்து அடிச்சு விட்டான் நம்மளை. அதனால் அந்த பகடையை ஊரை விட்டே காலி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கான தீர்மானம் போட்டு ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் வந்தவங்க பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஏய், இந்த ஆட்டுக்கறி சாப்பிட்றவனோட மாட்டுக்கறி சாப்பிட்றவன் நல்லா பலமாக இருப்பான் போல. ஏன்னா அவன் சக்கிலியன் மாட்டுக்கறி தான் சாப்பிடுவான். ஆட்டுக்கறியை சாப்பிட்றத விட இந்த மாட்டுக்கறி சாப்பிட்றவன் தான்டா பலமானா இருக்கிறான். கூட்டத்தில் ஒருத்தன் சொல்கிறான், அப்போ நம்ம யானைக்கறி சாப்பிட்டா இதோட பலமாக இருக்கலாமோ அப்படி. இப்போ இந்த கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தில் வந்து அந்த ஊர் மக்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கிறதுனால அந்த கோவல கிராமத்திலேருந்தே கள்ளுக்கடையை வேற ஒரு கிராமத்துக்கு போயிடுச்சு. அதுக்கு வந்து ஏஜென்ட் எடுத்திருக்கிற அவனும் ஒரு நாயக்கர் தான், அவன் அடுத்த ஊருக்கு அதை மாற்றிட்டான். இப்படியே அந்த கதை வளர்கிற நேரத்தில் சுதந்திர போராட்டத்தை பற்றி ஒரு சுருக்கமாக நான் சொல்லி முடிச்சிடணும். ஆனால் அந்த நாவலில் ரொம்ப அதிகமாக அவர் எழுதியிருக்கிறார் சுதந்திர போராட்டத்தை பற்றி. அது மட்டும் இல்லாமல் நேதாஜியுடைய இந்திய தேசிய இராணுவம், அது வந்து ரெண்டாம் உலகப் போரில் அந்த நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாத்தையுமே நாவலில் விரிவாக சொல்கிறார். பிறகு காந்தியை பற்றி ஒரு மிகப்பெரிய மரியாதை கோபல்லபுரத்து மக்களுக்கு இருந்துச்சு. அதனால தான் கள்ளுக்கடை போராட்டத்தை கூட வெற்றிகரமாக நடத்தினாங்க. எந்த போராட்டத்திலையும் பங்கெடுப்பாங்க. ஆனால் அந்த மக்களே காந்திஜி மேலே அதிருப்தி கொள்கிற மாதிரி, அவர் மேலே வச்சிருக்கிற மதிப்பே குறைஞ்சி வர்ற மாதிரி ஒரு 3 சம்பவங்களை கி ராஜநாராயணன் அந்த நாவலை அழகாக சுட்டி காட்டுறார். பெஷாவரில் வந்து ஒரு போராட்டத்தில் கூர்க்கா படையினர் வந்து இந்திய மக்களுடைய படை தான். அந்த கூர்க்கா படையினரை பெஷாவர் போராட்டத்தில் அந்த விவசாயிகளை நோக்கி சுட சொல்றாரு, ஆர்டர் போடுறாரு வெள்ளைக்கார அதிகாரி. ஆனால் இந்த கூர்க்கா படைகள் சுடாம துப்பாக்கியை கீழே பிடிச்சிடுறாங்க. அப்ப அவங்களுக்கு எல்லாருக்குமே ஆயுள் தண்டனை விதிக்கிறாங்க. இப்போ இதை பத்தி காந்தி இர்வினுடைய ஒரு ஒப்பந்தத்துல இதை பத்தி பேசி அவங்களுக்கு தண்டனை இல்லாமல் பண்ணுங்கன்னு கேட்கும்போது காந்தி என்ன பதில் சொல்றாருன்னா, மேலதிகாரிக்கு பணிய வேண்டியது, கேட்க வேண்டியது கடமை. அந்த கடமையிலிருந்து அந்த கூர்க்கா படையினர் தவறிட்டாங்க. கடமை தவறுனவங்களுக்காக நான் பேச மாட்டேன் அப்படின்னு காந்தி சொல்றார். இந்த காந்தியோட இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து கோபல்லபுரத்து மக்கள் விட்ட ஒரு பெரிய மதிப்பை குறைவை ஏற்படுத்திடுச்சு. அடுத்த நிகழ்ச்சி என்னன்னா, இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் போட்டி நடக்குது, தேர்தல் நடக்குது. அதுல காந்தி தன்னுடைய சார்பாக பட்டாராமி ஐயரை இது பண்றாங்க. அப்பவுமே ரெண்டு குரூப் ஆகி போச்சு. நேதாஜி ஒன்று, ஒரு தீவிரவாதம் மிதவாதம் அப்படின்னு இருக்குது. நேதாஜியை நிறுத்துறாங்க. நேதாஜி முதல்ல வேண்டாம் தான் சொல்றாரு. நேதாஜியை நிறுத்தும் போது அவர் 350 வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறார் நேதாஜி. படுதோல்வி அடைகிறாரு பட்டாபிராமன். நிருபர்கள் கேட்குறாங்க. அவர்கிட்ட காந்தி என்ன சொல்றாருன்னா, பட்டாராமி ஐயருடைய தோல்வி என்னுடைய தோல்வி, இதை நான் பொறுத்து கொள்ள முடியாது அப்படின்னு காந்தி சொல்றார். இதுவும் கோபல்லபுரத்து மக்களுக்கு செய்தி தெரிஞ்சு காந்தி மேல உள்ள மரியாதை போச்சு. அடுத்த மூணாவது முக்கியமான விஷயம், பகத்சிங்குடைய மரண தண்டனையை ரத்து செய்ய சொல்லி பலரும் கேட்குறாங்க. ஆனால் அவர் நினைத்தால், காந்தி நினைத்திருந்தால் அதை மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக மாற்றிருந்திருக்க முடியும். ஆனால் காந்தி என்ன சொன்னார்னா, பகத்சிங் வந்து குண்டு வீசினார், வன்முறையின் மேல் நம்பிக்கையுடையவர், அகிம்சைவாதி தான் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். இந்த மூன்றும் கோபல்லபுரத்து மக்கள் மேல என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத அந்த நாவலை ரொம்ப அருமையாக சொல்றார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமானது, இந்த வெள்ளையர்கள் வந்து சும்மா ஒன்றும் வெளியேறல. இந்த ஒத்துழையாமை இயக்கத்தை பற்றியும் இந்த அகிம்சை போராட்டத்தையும் பார்த்துட்டு வெளியேறல. அவங்களால் இனிமேல் ஆட்சி செய்ய முடியாது என்ற ஒரு கட்டம் வந்தது. அந்த கட்டத்தை ஏற்படுத்தியவர்கள் யாருன்னா நம்மளுடைய கப்பல் படை மாலுமிகள், நம்முடைய கப்பல் படை போர் வீரர்கள். அவர்கள் முதலில் கராச்சியில் அந்த போராட்டத்தை துவக்கினார்கள். வெள்ளைக்கார அதிகாரிகளுக்கு நாங்கள் அடிபணிய மாட்டோம்னு எல்லா ஆயுதங்களையும் அவர்கள் தங்கள் வசம் எடுத்துக்கொண்டார்கள். அவர்களுக்கு எதிராக துப்பாக்கியை நீட்டினார்கள். இந்த செய்தியை அறிஞ்ச பிறகு பம்பாயிலையும் அவங்களுக்கு ஆதரவாக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். இதுல வந்து என்ன செய்தாங்கன்னா, அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல, அந்த வேலை நிறுத்தத்தை வாபஸ் வாங்க வைக்க முடியலன்னு வெள்ளை அதிகாரிகள் வந்து நம்முடைய இந்திய தேசிய தலைவர்களை பார்க்குறாங்க. நீங்க சொல்லுங்க, அதுக்கு நம்மளுடைய பட்டேல் வந்து நீங்க வாபஸ் வாங்குங்க போராட்டத்தை, பிறகு நம்ம பேசிக்கலான்னு ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாரு. ஆனா இவங்க வாபஸ் வாங்கின பிறகு, ஆயுதங்களை கீழே வைத்த பிறகு வெள்ளை படைகள் நம்மளுடைய மாலுமிகளை துவம்சம் பண்ணிட்டாங்க. குண்டு மழை பொழிந்து அவர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட 450 பேர் இறந்து போனாங்க பம்பாயில மட்டும்.
இந்த நிகழ்ச்சியை பற்றி கோபல்லபுரத்து மக்கள், இல்லை மணின்னு ஒருத்தர் சொல்றார், இந்த படுபாவிகள் ஆங்கிலேயர்கள் கூட நம்ம மன்னிச்சிடலாம், நம்முடைய தேசிய தலைவர்களை மன்னிக்க முடியாது. சுதந்திரம் கிடைத்தது. அப்போது நம்முடைய தேச தந்தை கல்கத்தாவில் இருக்கிறாரு. நிருபர் கேட்குறாங்க, சுதந்திரம் கிடைச்சிச்சு என்ன சொல்றீங்க? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைன்னு 3 முறை காந்தி சொன்னார். கையை இப்படி காட்டி. இந்த ஒண்ணுமில்லைன்ற வார்த்தையும் கோபல்லபுரத்தில் எதிரொலித்தது என்று கூறி இந்த நாவலை முடிக்கிறார். நன்றி, வணக்கம்.